போலிகளை கண்டபின். ஏமாற்றங்களின் பிரசவத்தில் ஏக்கத்துடன் பிறந்தவன், வஞ்சக பால் குடித்து துயரத்தில் வளர்ந்தவன். அட ஏமாற்றங்களின் பிரசவத்தில் ஏக்கத்துடன் பிறந்தவன்தான், வஞ்சக பால் குடித்து துயரத்தில் வளர்ந்தவன்தான். துரோகத்தின் வீதியிலே வெறுத்தவர் விளையாட காயங்களை துகிலாக்கி பயணமதை தொடர்ந்தான். அட துரோகத்தின் வீதியிலே வெறுத்தவர் விளையாட காயங்களை துகிலாக்கி பயணமதை தொடர்ந்தான். அவமானச் சகதிக்குள் நீந்தி கரைசேரப்பட்ட பாடுகள் காட்டித் தந்தது போலிகள் எதுவென்று. அட அவமானச் சகதிக்குள் நீந்தி கரைசேர பட்ட பாடுகள் காட்டித் தந்தது போலிகள் எதுவென்று. அன்பதை தந்தவர் துடிக்க துடிக்கத்தான் அறுத்து போட்டனர் இதயத்தின் உணர்வதை. அன்பதை தந்தவர் துடிக்க துடிக்கத்தான் அறுத்து போட்டனர் இதயத்தின் உணர்வதை. நல்லவர் வேடங்கள் மேடையில் வைத்தே காலத்தின் மழையினில் கரைந்து போனது. அட நல்லவர் வேடங்கள் மேடையில் வைத்தே இந்த காலத்தின் மழையினில் கரைந்து போனது. பாசத்தை கொட்டிய உதிரத்தின் ஆணிவேரைத்தான் சுயநலக் கரையான் மேயத் தொடங்கியது. அட பாசத்தை கொட்டிய உதிரத்தின் ஆணிவேரைத்தான் இப்போ சுயநல கரையான் மேயத் தொடங்கியது. நெஞ்சத்தை நிறைத்த நட்பதில்தான் தொற்றிக்கொண்டது துரோகத்தின் புற்றுநோய். அட இந்த நெஞ்சத்தை நிறைத்த நட்பதில்தான் தொற்றிக்கொண்டது துரோகத்தின் புற்றுநோய். மூத்தோராய் மதித்த மனிதரால் தானே வஞ்சிக்கப்பட்டது இந்த உயிர். அட மூத்தோராய் மதித்த மனிதர்களால் தானே வஞ்சிக்கப்பட்டது இந்த உயிர். வெறுப்பின் உச்சமும் வலியின் ஆழமும் எதுவென காட்டியது இந்த வாழ்க்கை. அட வெறுப்பின் உச்சமும் வலியின் ஆழமும் எதுவென காட்டியது இந்த வாழ்க்கை. வாய்மைக்கு பரிசாய் போலிகள் சேர்ந்து கேடயம் தந்தால் ஏற்குமா நெஞ்சம்? நாணயம் தவறிய நாக்குகள் சேர்ந்து நேர்மையை பார்த்து வாழ்த்து பாடுமா? அட வாய்மைக்கு பரிசாய் போலிகள் சேர்ந்து கேடயம் தந்தால் ஏற்குமா இந்த நெஞ்சம்? நாணயம் தவறிய நாக்குகள் சேர்ந்து நேர்மையை பார்த்து வாழ்த்து பாடுமா?
இதையெல்லாம் நம்பி, அட இதையெல்லாம் நம்பி ஏமாந்த பிறகே கண்ணுக்கு தெரிந்தது இந்த வாழ்க்கை. இதுக்கு பிறகும், அட இதுக்கு பிறகும் எதுக்கடா நட்பு, எதுக்கடா உறவு, எதுக்கடா சுற்றம் என்ற கேள்வியே எதிரினில் நிற்க. அட எதுக்கடா நட்பு, எதுக்கடா உறவு, எதுக்கடா சுற்றம் என்ற கேள்விகளே என் எதிரினில் நிற்க. உதவிக்கு நிழலாய் உறவதன் வெறுமை அளவைத்த வாழ்வினில் தனிமையை நாட. அட உதவிக்கு நிழலாய் உறவதன் வெறுமை அளவைத்த வாழ்வினில் தனிமையை நாட. போலிகள் அகற்றி வலிமையைச் சேர்த்து வாழ்ந்திட வாவென அழைக்குது காலம். அட போலிகள் அகற்றி வலிமையைச் சேர்த்து வாழ்ந்திட வாவென அழைக்குது எதிர்காலம்.